அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பெண் சமூக ஊடகங்கள் மூலம் அறிமுகமான ஒரு நண்பரை சந்திக்க ஒரு அரபு நாட்டிற்கு பயணம் செய்வதில் இந்த கதை தொடங்குகிறது. நகரத்தின் பிரமிக்க வைக்கும் கட்டிடக்கலை, அடையாளங்கள் மற்றும் சுற்றுலா தலங்கள் அவளை மிகவும் கவர்ந்தன. ஒரு நாள் நகரத்தைச் சுற்றித் திரிந்தபோது அவள் முதன்முறையாக ஒரு கம்பீரமான இஸ்லாமிய மசூதியைக் கண்டாள். அங்கே ஒரு பெரிய குழுவினர் முழுமையான ஒற்றுமையுடனும் ஆழ்ந்த கவனத்துடனும் அமைதியுடனும் நின்று கொண்டிருந்தார்கள். அவளது ஆர்வம் அதிகரித்தது. அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஏன் அவன் அவர்களுடன் சேரவில்லை என்று அவள் தன் நண்பரிடம் கேட்டாள். அவர்கள் அல்லாஹ் தாலாவிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள் என்றும் உலகிலுள்ள எதுவும் அவர்களின் கவனத்தை திசை திருப்ப முடியாது என்றும் அவன் அவளுக்கு விளக்கினான். தனது அழகில் நம்பிக்கையுள்ள அந்த பெண் தொழுபவர்களின் கவனத்தை திசை திருப்ப முயற்சிப்பதன் மூலம் தனக்குத்தானே ஒரு சவாலை எடுத்துக்கொள்ள முடிவு செய்தாள். அவளது தோற்றமும் இருப்பும் அவர்களின் கவனத்தை திசை திருப்ப போதுமானதாக இருக்கும் என்று அவள் நம்பினாள். இந்த கருத்துடன் அவள் மசூதிக்குள் நுழைந்து அவர்களை தொந்தரவு செய்யும் நோக்குடன் வேண்டுமென்றே அசைவுகளை செய்தாள். ஆனால் அவளுக்கு ஆச்சரியமாக ஒரு வணங்கி கூட அவளது இருப்பை கவனிக்கவில்லை. இது அவளை முற்றிலும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. தொழுகை முடிந்த பிறகு அவள் தொழுபவர்களை வழிநடத்திய நபரை, இமாமை அணுகி அவர்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்டாள். அவர்கள் அல்லாஹ் தாலாவிடம் மிகுந்த பணிவுடனும் ஆழ்ந்த தொடர்பிலும் இருந்தார்கள் என்றும் எதுவும் அவர்களின் பக்தியை சிதைக்க முடியாது என்றும் அவர் அவளுக்கு விளக்கினார். சந்தேகத்துடனே இருந்த அவள் அவரது வார்த்தைகளை நம்பவில்லை என்று ஒப்புக்கொண்டாள். அவர் பொறுமையாக விளக்கினார். தொழுகை என்பது ஒரு அடியானுக்கும் அவனது இரட்சகனுக்கும் இடையிலான தனிப்பட்ட உறவாகும். அது எவ்வளவு ஆழமானது என்பதை வெளியில் உள்ளவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. பின்னர் அவர் பரிசுத்த குரானிலிருந்து வசனங்களை ஓதினார். அந்த நொடியில் அவள் இதற்கு முன் ஒருபோதும் அனுபவித்திராத ஒரு ஆழமான உணர்வை அனுபவித்தாள். அது அல்லாஹ் தாலாவுடனான விவரிக்க முடியாத உறவாக இருந்தது. தொழுபவர்கள் செய்த அதே தொழுகை அசைவுகளை தன்னால் செய்ய முடியுமா என்று அவள் இமாமிடம் கேட்டாள். அவள் ஹிஜாப் அணிய வேண்டும் மற்றும் உழு செய்ய வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். அவரது வழிகாட்டுதலை மதித்து அவள் அந்த நடைமுறைகளை பின்பற்றினாள். அவர் பொறுமையாக அவளுக்கு தொழுகை செய்யும் முறையை கற்றுக் கொடுத்தார். அந்த அனுபவத்தில் மூழ்கிய போது அவள் தொழுகையின் மீது ஆழ்ந்த அன்பை கொண்டாள். அது இஸ்லாத்தை தழுவுவதற்கான வழிகாட்டுதலை கோர அவளை தூண்டியது. இமாம் அவளது ஆரம்பகால அவநம்பிக்கையை சகித்து கொண்டு பொறுமையாக எல்லாவற்றையும் விளக்கிறார் மற்றும் அவளை இஸ்லாத்திற்குள் வழிநடத்தினார். அவரது அறிவும் கருணையும் அவளை கவர்ந்தன. அவள் முழு மனதுடன் இஸ்லாத்தை தழுவினாள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த கதை நமக்கு கற்றுத்தருவது என்னவென்றால், வெளித்தோற்றத்தின் அழகோ அல்லது உலகின் கவர்ச்சிகளோ ஒரு உண்மையான விசுவாசியின் இதயத்தை அல்லாஹ்விடமிருந்து திசை திருப்ப முடியாது என்பதாகும். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக பல முஸ்லிம்கள் அறியாமலேயே ஒவ்வொரு நாளும் தங்கள் தொழுகைகளை தவறாக நிறைவேற்றுகிறார்கள். உண்மையான ஹுஷு, அல்லது பக்தி மற்றும் பணிவை இழக்கிறார்கள். அதனால்தான் தொழுகைகள் நிராகரிக்கப்படுகின்றன. ஒரு மனிதன் 60 வருடங்களாக தொழுகிறானானால் அல்லாஹ் தஆலா அவனது ஒரு தொழுகை கூட ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படலாம். இது ஏன் நடக்கிறது? இந்த கேள்வியின் பக்கம் நாம் நமது கவனத்தை திருப்புவோம். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் 60 வருடங்களாக தொழுகிறான், ஆனால் அவனது ஒரு தொழுகை கூட ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இது எப்படி சாத்தியம் என்று கேட்டபோது அவர் பதிலளித்தார், ஏனென்றால் அவன் தனது ருக்கு, சுஜூத் அல்லது கியாம் அல்லது ஹுஷுவை முழுமைப்படுத்துவதில்லை. உமர் இப்னு அல் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் தனது வாழ்நாள் முழுவதும் இஸ்லாத்தில் வாழ்ந்திருந்தும் அல்லாஹுவிற்காக ஒரு சரியான ரக்கத்தை கூட நிறைவு செய்திருக்க மாட்டான். இது எப்படி சாத்தியம் என்று கேட்டபோது அவர் பதிலளித்தார், ஏனென்றால் அவன் தனது ருக்குவையும் சுஜூதையும் பூரணப்படுத்துவதில்லை. இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், ஒரு காலம் வரும், அப்போது மக்கள் தொழுவார்களானால் அவர்கள் உண்மையில் தொழுவதில்லை. இமாம் அல் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எச்சரித்தார்கள், ஒரு மனிதன் ஒரு அதிக சுஜூத் செய்வதன் மூலம் அல்லாஹுவிடம் நெருங்குகிறேன் என்று நினைக்கிறான், ஆனால் அந்த சுஜூதின் பாவம் அவனது நகரத்தின் மக்களிடையே விநியோகிக்கப்பட்டால் அவர்கள் அழிந்து போவார்கள். இது எப்படி சாத்தியம் என்று கேட்டபோது அவர் பதிலளித்தார், ஏனென்றால் அவன் தனது நெற்றியை தனது எஜமானின் முன் தரையில் வைக்கிறான், ஆனால் அவனது இதயம் கவனச்சிதறல்கள், பாவங்கள், ஆசைகள் மற்றும் உலகத்தின் மீதான அன்பால் நிரம்பியிருக்கிறது. இது என்ன சுஜூத்? நபிக்கரிம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது கண்களின் குளிர்ச்சி தொழுகையில் வைக்கப்பட்டுள்ளது. எனது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவிற்காக உங்களின் கண்களின் குளிர்ச்சியாக மாறிய 2 ரக்க தொழுகையை நீங்கள் எப்போதாவது நிறைவேற்றியிருக்கிறீர்களா? அல்லாஹுவிற்காக 2 ரக்க தொழுகைக்காக வீட்டிற்கு திரும்ப நீங்கள் எப்போதாவது ஆசைப்பட்டிருக்கிறீர்களா? இரவில் அல்லாஹுவுடன் தனியாக இருக்க நீங்கள் எப்போதாவது ஆசைப்பட்டிருக்கிறீர்களா? அல்லாஹ் தஆலா கூறுகிறான், விசுவாசிகளின் இதயங்கள் அல்லாஹுவின் நினைவிற்காக பணிந்திருக்க வேண்டிய நேரம் வரவில்லையா? குர்ஆன் 57:16. இப்ன் மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நாங்கள் இஸ்லாத்தை தழுவியதற்கும் இந்த வசனத்தின் தெய்வீக செய்திக்கும் இடையில் வெறும் 4 ஆண்டுகள் மட்டுமே இருந்தன. ஆனாலும் அல்லாஹ் தஆலா எங்களை கண்டித்தார். எங்கள் பணிவின்மையின் பேரால் நாங்கள் அழுதோம். நாங்கள் வெளியே போய் ஒருவருக்கு ஒருவர் சொல்வோம், அல்லாஹுவின் வார்த்தைகளை நீங்கள் கேட்கவில்லையா? விசுவாசிகளின் இதயங்கள் அல்லாஹுவின் நினைவிற்காக பணிந்திருக்க வேண்டிய நேரம் வரவில்லையா? அவ்வாறு எங்களுள் ஒவ்வொருவரும் அல்லாஹுவின் கண்டினத்தில் அழுவோம். என் சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா உங்களை கண்டிக்கிறார் என்று நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? பாபத்தின் சிறிய அளவை பார்க்காதீர்கள், மாறாக நீங்கள் கீழ்ப்படியாமலிருந்தவனின் மகத்துவத்தை பாருங்கள். ஓ எங்கள் இரட்சகனே, எங்கள் தொழுகைகள், எங்கள் நிற்கும் நிலை, எங்கள் ருக்கு, எங்கள் சுஜூத், எங்கள் நீதியான ஆமல்களை எங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக. ஓ அல்லாஹ், எங்கள் தொழுகைகளில் எங்கள் நிம்மதியை ஏற்படுத்துவாயாக. அது எங்கள் கண்களின் குளிர்ச்சியாக மாற்றுவாயாக.